நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, புதிய அரசாணையை ரத்து செய்துவிட்டு பழைய அரசாணையை அமல்படுத்த வேண்டும்னு சொல்லி பேராசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்த முக்கியமான தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜிஓ 56ஐ அமல்படுத்த வேண்டும், ஜிஓ 247ஐ ரத்து செய்ய வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கையை கல்லூரி பேராசிரியர்கள், அதாவது கௌரவ விரிவுரையாளர்கள், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் trb மூலமாக பேராசிரியர் நியமனம் மேற்கொள்ளும் முறையை அரசு கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வலுவான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்கிற ஒரு செய்தி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்குறோம். சில நாட்களுக்கு முன்பாகவே உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் 4000 பேராசிரியர் பணியிடங்கள் trb மூலமாக நிரப்பப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதே சமயத்தில் கௌரவ விரிவுரையாளர்களாக பணிபுரிகின்ற பேராசிரியர்களுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண்ணில் ஆண்டுக்கு 2 மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பையும் அதற்குண்டான அரசாணையையும் அரசு வெளியிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி அதோட ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.